First inhaled poison, சுவாசித்த விஷம். கார்பன் அதான் இது எல்லாமே டிஃபால்ட்டாக தெரியும், கார்பன் மோனாக்சைடு அண்ட் ஆல்சோ குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜில் இருந்து வர சிஎஃப்சி அண்ட் மருந்து தெளிப்பான் புகை, இந்த கொசு மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரி எனிதிங் தொழில்துறை மற்றும் வீட்டு ரசாயனங்கள். ஸோ என்னென்ன அறிகுறிகள் பேஷண்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா தலை சுற்றல், தலைவலி, சுவாசிப்பதில் சிரமம், சுயநினைவின்மை, வெளிர் அல்லது நீல நிறத்தோல், எரியிற இடம், ஸோ அப்போ புகை வரும், அந்த மாதிரி அது மாதிரி ஒன்று இருக்கு. ஆல்சோ அவங்களே சொல்லுவாங்க, இந்த அங்கே போன ஏதோ எரிய விட்டாங்க, இந்த புகை போனதுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அந்த மாதிரி அவங்களே சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிறைய காமன் வரும். சி தலை சுற்றல் சாப்பிடாம இருந்தால் வரும், ப்ரெஷர் கூட போனால் வரும், ப்ரெஷர் கம்மியாக இருந்தால் வரும், தலையில் அடிபட்டா வரும். ஸோ அதனால ஒரு பர்டிகுலர் சிம்டம், அதாவது அறிகுறி மட்டும் வச்சு இதனால தான் அதனால தான் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. பட் அந்த அறிகுறிக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதை பண்ணால் போதும் அஸ் அ firstaid மெஷராக. ஸோ என்ன பண்ணலாம், பாதிக்கப்பட்டவரை விரைவில் சுத்தமான காற்றுக்கு அழைத்து செல்லுங்கள். ஒரு நல்ல இடத்துக்கு ஓப்பன் ஸ்பேஸ்ல ஃப்ரீ ஏர் இருக்க இடத்துக்கு கொண்டு வந்துடணும். வாந்தி எடுத்தால் பாதிக்கப்பட்டவரை ஒரு பக்கம் படுக்க வைக்க வேண்டும். அதான் அந்த லெஃப்ட் சைடு படுக்க வச்சிட்டீங்கன்னா வாந்தி வராமல் இருக்கும், அந்த ஒமட்டல் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நூற்றி எட்டுக்கு எங்களுக்கு சரி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஏபிசியை கண்காணிக்கும், சிபிஆர் செய்ய தயாராக இருங்கள். ஏபிசி சிபிஆர் I explain நான் சொல்றேன்.